வணக்கம் முதல்ல இன்றைக்கி நம்ம T N P S C group four தேர்வுக்கான பொது தமிழ் பகுதி பதினாலு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம சி.மணி மற்றும் சிற்பி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம சி.மணி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவருடைய இயற்பெயர் பழனிசாமி அப்படின்றது. மேலும் வந்து இவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து ஓய்வு பெற்றிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பல்கலைக்கழகத்துடைய பரிசை வந்து இருமுறை பெற்ற பெருமையும் இவர்கிட்ட இருக்குது. மேலும் இவர் பெற்ற விருதுகள் என்னென்னு பார்ப்போம். ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது, விளக்கு விருது போன்ற விருதுகளை பெற்றிருக்காரு. மேலும் இவருடைய புனை பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வே மாலி, செல்வம், சே லூலு, பா சாமி. இதில் வந்து சி.மணி அப்படின்ற பேர் தான் வந்து நிலைத்த ஒரு புனை பெயராக இருந்திருக்கு. கவிதையுடைய பாடப்பொருளாக இருந்தது தத்துவம் மற்றும் உளவியல். மேலும் இவருடைய கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா வரும் போகும், ஒளிச்சேர்க்கை, இதுவரை நகரம், பச்சையின் நிலவு பெண், நாட்டிய காலை, உயர்குடி அலைவு, குகை, தீர்வு, முகமூடி, பழக்கம் மற்றும் பாரி போன்ற கவிதை நூல் எழுதியிருக்காரு. மேலும் இவர் எதனா விமர்சன நூல்னு பார்த்தீங்கன்னா யாப்பும் கவிதையும். அடுத்து இவர் எதனா நாடகம் வந்து அலசல். அடுத்து இவர் எதனா நெடுங்கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா தாண்டவன் நாயகம். மேலும் கிரியாவின் தற்கால தமிழ் அகராதி உருவாக்கம், அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் பங்கு வகித்தவர் இவர் தான். அடுத்தாக நம்ம சிற்பி அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இவருடைய இயற்பெயர் வந்து பாலசுப்ரமணியன். மேலும் இவருடைய முழு பெயர்னு பார்த்தீங்கன்னா நடராச பாலசுப்ரமணிய சேது ராமசாமி அப்படின்றது. மேலும் இவரது பெற்றோர் பெயர் பொன்னுசாமி கவுண்டர். அடுத்தது இவருடைய தாயார் வந்து கண்டியம்மாள். மேலும் தமிழ் மகாகவி பாரதியார் மற்றும் மலையாள மகாகவி வள்ளத்தோளையும் வந்து ஒப்பிட்டு ஆய்வு செய்து இவர் முனைவர் பட்டம் பெற்றிருக்காரு. மேலும் வானம்பாடி இயக்கத்தில் வந்து உந்து சக்தியாக வந்து செயல்பட்டிருக்காரு. மேலும் இவர் பிறந்த ஊர் பொள்ளாச்சி வட்டம் ஆத்து பொள்ளாச்சி அப்படின்ற கிராமத்தை தான் பிறந்தார். இந்த கிராமத்தை வந்து இவர் ஒரு கிராமத்து நதி அப்படின்ற கவிதை தொகுதியில் பாடியிருக்காரு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இவர் சாகித்ய அகாடமி பரிசு வந்து பெற்றிருக்காரு. மேலும் வந்து இவர் இருமுறை சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்காரு. ஒரு முறை கவிதைக்கும், ஸோ அதாவது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த கவிதைக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மொழிபெயர்ப்பு நூலான அக்னி சாட்சி அப்படின்ற நூலுக்கும் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. மேலும் வந்து பூஜ்யங்களின் சங்கிலி அப்படின்ற நூலுக்கு தமிழக அரசுடைய பரிசையும், அடுத்ததாக மௌன மயக்கங்கள் என்ற நூலுக்காக தமிழக அரசு பரிசையும் பெற்றிருக்காரு. அடுத்தது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில நூல் பரிசையும் வந்து பெற்றிருக்காரு. அடுத்ததாக இவர் வாங்கின பிற விருதுகள்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய பாவேந்தர் விருது பெற்றிருக்காரு. அடுத்ததாக குன்றங்குடி ஆதீனத்துடைய கபிலர் விருது பெற்றிருக்காரு. மேலும் திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கத்துடைய மகாகவி உள்ளூர் விருதையும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லில்லி தேவசிகாமணி விருதும் பெற்றிருக்காரு. மேலும் கருத்தோவியங்களை வடிக்கும் சொல்லேருழ்வர் அப்படின்ற புகழப்படுறாங்க.
அடுத்ததாக சிற்பி அறக்கட்டளையில் ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா சிறந்த கவிஞருக்கான பரிசும் வந்து கொடுத்துட்டு வராங்க. மேலும் இவருடைய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா வானம்பாடி, அன்னம் விடுதூது, வள்ளுவம், கவிக்கோ, கணையாழி போன்ற இதழ்களை எழுதியிருக்காரு. அடுத்ததாக இவர் எழுதின கவிதைகள்னு பார்த்தீங்கன்னா நிலவுப்பூ, சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள், சூரிய நிழல், இறகு, சிற்பியின் கவிதை வானம், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி, பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, பாரதி, கைதி எண் இரநூத்தி ஐம்பத்தி மூணு, மூடுபனி, சிற்பி கவிதை பயணங்கள், தேவயானி, மகாத்மா, சிற்பி கவிதைகளின் தொகுதி பகுதி இரண்டு, நீலக்குருவி, கவிதை வானம் போன்ற கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. மேலும் இவர் எழுதின கவிதை நாடகம்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை அப்படின்ற ஒரு நாடகம்தான். அடுத்ததாக இவர் எழுதின சிறுவர் நூல் வண்ணப்பூக்கள். மேலும் இவர் எழுதின உரைநடை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா மலையாள கவிதை, அலையும் சுவடும், நேற்று பெய்த மழை, காற்று வரைந்த ஓவியம், புதிர் எதிர்காலம், மனம் புகும் சொற்கள், ஒரு கிராமத்து நதிக்கரையில், இலக்கிய சிந்தனை. ஸோ ஞாபகம் வரணும், இலக்கிய சிந்தனை போன்ற உரைநடை நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்காரு. மேலும் நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் திங்க் பாசிட்டிவ் தமிழ் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த லாலே தமிழ் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்த வீடியோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ், வெக்காபுலரிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஞாபகமாக ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.